வணக்கம் மக்களே, பாருங்க மாடியில் பன்னீர் ரோஸ் நட்டிருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? பன்னீர் ரோஸ் இவ்வளோ அழகாக சூப்பராக விரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இது பன்னீர் ரோஸு, இது இந்த கலர் ரோஸு, இது ச அந்த நாட்டு ரோஜாயில் வெள்ளை கலர். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக அழகாக விரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? மல்லிகையில் மொட்டுக்கள் நிற்கி மொட்டுக்களை பறிக்க வந்திருக்கோம். சாயங்காலம் மாடிக்கெல்லாம் வாரது குறவு தான். வேறு என்ன காலையிலையும் வரலையா, இப்போ வந்து பூக்களை ஒன்று பறிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டு. இது இந்த தடவை துளிர் வந்ததுக்கு பிறகு நாலாவது தடவையாட்டு வந்திருக்க பார்த்துருங்க. இதை வந்து நான் கட் பண்ணி விட்டு அடுத்தது துளுத்து வந்திருக்கதாகவும் பார்த்துருங்க. இவ்வளோ மொட்டுக்கள் பற்றியெல்லாம் பாருங்க. வாசம் இல்லாத முல்லையிலையும் ரெண்டு மூணு மொட்டுகள் நிற்கி இதையும் பறிச்சுட்டு தனித்தம் பூக்கிற நித்திய மல்லியிலையும் கொஞ்சம் மொட்டுக்கள் நிற்கி இதையும் பறிச்சுட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டு. மொட்டுக்களெல்லாம் சொன்ன பார்த்தீங்களா, மொட்டுக்களெல்லாம் குறைஞ்சிட்டா குறைஞ்சாச்சு. எல்லாம் ஒரு ஏழு நாள் தான் பூக்கள். சாயங்காலம் ஞாயிற்றுக்கிழமையாட்டு கொஞ்சோண்டு மல்லிகை, வாசமில்லாத முல்லை, நித்தம் பூக்கிற நித்திய மல்லி இவ்வளவு தான். பத்து ரூபா குறைஞ்சிட்டு கொஞ்சம் தான். வணக்கம்.